உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதுல நாயம் என்ன கண்ணாத்தா. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதுல நாயம் என்ன கண்ணாத்தா. ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரோ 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 ஆரிராரோ. பட்டியில மாடு கட்டி பாலை கறந்து வச்சா பால் திரிஞ்சு போனதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையில சுத்தமில்ல. அடி சின்ன கண்ணு நானும் அத ஒத்துக்கல. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க.
பொன் ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை,
ஏனென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
நடமாடும் வேதம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் மலை போல மின்னும்.
நடமாடு செல்வம் பணிவான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும்.
துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா,
துவண்டு விழும் கொடியிடையா, துவண்டு விழும் கொடியிடையால்
விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ. சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன் ஒன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
என்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை,
ஏனென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம தொடர்ந்து ரெண்டு பாட்டு பார்த்தோம். இந்த ரெண்டு பாட்டுமே மொபைலில் காமிச்சாங்க. மொபைலில் ஒரு ஆப் மூலமாக பாடின பாட்டு. அந்த மொபைலில் பாடின பாட்டை இந்த வீடியோவுக்காக நம்ம இந்த மொபைலில் தான் காமிக்கிறோம். ஆனால் எவ்வளவு கிளாரிட்டியாக அந்த லிரிக்ஸு, அந்த மியூசிக், இசை எல்லாம் எவ்வளோ அற்புதமாக கேட்குது பாருங்க. அவ்வளவு ஒரு நல்ல ஒரு ஆப் வச்சுருக்காங்க. ஸ்மியூல்ங்கிற ஆப், SMULE, Smule என்கிற மொபைல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அதுலேயே பிஜிஎம் வருது. அதாவது பாடல் வரிகள், லிரிக்ஸும் இருக்குது, பிஜிஎம்மும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ பாட்டை ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ முடிக்கணும், இசை எப்போ வரும், ஏற்ற இறக்கம் எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமே அந்த ஆப்பில் இருக்குது. ஒன்றுமே பாட தெரியாதவங்க, கொஞ்சமாக தெரிஞ்சவங்க, பாடல் வரிகள் தெரியாதவங்க எல்லாருக்குமே இது மிகவும் உபயோகமாக இருக்கும். அதனால இந்த Smule app மூலம் பாடக்கூடிய நம்ம பாடகர் திரு தயா அவர்களை சந்திக்க நம்ம இதை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு நம்ம அன்பர்களுக்கு இது பயன்படுமா, பாடணும்னு ஆசைப்படுறவங்க பாடலாமாங்கிறத பற்றி பல்வேறு விஷயங்களை கேட்க போகிறோம். அவங்க பதில் சொல்ல போகிறாங்க. உங்களுக்கு பாடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது மிகவும் உபயோகமாக இருக்கும். அதனால இந்த சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க, எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, அற்புதமாக இருக்கும், உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன வார்த்தை, இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க.
லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மாதிரி பெல் ஆல் எல்லாத்தையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஆதரவு அனைவருக்கும் நன்றி. வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
Smule app மூலம் நீங்கள் பாடிட்டு இருக்கதை கேள்விப்பட்டு உங்கள்கிட்ட பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
ஆமாங்க ஐயா.
இந்த ஆப் மூலம் நீங்கள் எத்தனை வருஷமாக பாடுறீங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதன் மூலம் பாடுறதுக்கு உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது, நீங்கள் இயற்கையாகவே வேற பாடகரா இல்லை இந்த ஆப் வந்தவங்களோடு தான் பாடிட்டு இருக்கிறீங்களா? உங்களை பற்றி சின்ன விளக்கம், இந்த Smule app பற்றி ஒரு சின்ன விளக்கம். எத்தனை பாட்டு பாடியிருக்கீங்க, இந்த Smule app மூலம் உலகம் ஃபுல்லாக இது வரைக்கும் எத்தனை பேர் பாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன தகவல் சொல்லுங்கள்.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது நான் வந்து ஒரு பெரிய பாடகர் கிடையாது. ஆனால் பாடணும்னு நிறைய ஆசை இருந்துச்சு. வீட்டில் நிறையா பாடிட்டு இருப்பேன். பாத்ரூமில் பாடுவேன். வெறும் அந்த பாட்டு புத்தகங்கள் இருக்கும், அதில் லிரிக்ஸ் இருக்கும், ஆனால் மியூசிக் இருக்காது. வெறும் அந்த புத்தகத்தில் இருக்க வரிகளை வச்சு படித்து அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே இருப்பேன். அதில் ஆனந்தம் அடைவேன். அப்புறம் சிறிது காலம் கழித்து என்னுடைய அண்ணன் மகள் ஒரு ஆப் ஒன்று இருக்குது, உங்களுக்கு பாடுறதுக்குன்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு மியூசிக் வரும், லிரிக்ஸ் வரும், எங்கே நிறுத்தணும், எங்கே ஆரம்பிக்கணும், ஃபீமேல் பாடகர் ஏற்கனவே பாடி வச்சுருப்பாங்க, அவங்க கூட நீங்கள் இணைஞ்சு பாடலாம், இன்னும் நிறைய அற்புதமான ப்ரொவிஷன்ஸ் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அதை எடுத்துக்கிட்டு நான் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தேன் என்னோட மொபைலில். இன்ஸ்டால் பண்ண பிறகு தான் தெரிஞ்சுது அதில் உள்ள அற்புதமான விஷயங்கள். உங்களுக்கு அந்த இன்ஸ்டால் பண்ணுற விஷயத்த கூட நான் தெளிவாக சொல்கிறேன் எப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னாக்க ஏற்கனவே பல லட்சம் மக்கள் பாடி வச்சுருக்காங்க. இப்போ நான் மேல் ஃபீமேல் பாடகர் ஒரு சாங்கில் வந்து ஃபீமேல் மேல் ரெண்டு பேர் பாடுவாங்க, ஆண் பெண் பாடகர். அதில் பெண் பாடகர் ஏற்கனவே பாடி வச்சுருப்பாங்க, அது கூட நம்ம ஜாயின் பண்ணி பாடலாம். இல்லை நம்ம பாடி இன்னொருத்தங்களை இன்வைட் பண்ணலாம். பிஜிஎம் வரும், லிரிக்ஸ் வரும். அதில் பாடும்போது மிக அற்புதமாகவே இருக்கும்.
சரிங்க, இது வரைக்கும் உலகம் ஃபுல்லாக எத்தனை பேர் பாடியிருப்பாங்க?
கிட்டத்தட்ட 5 கோடி பேருக்கு மேலே அதில் பாடி இருக்கு.
5 கோடி பேர் பாடியிருக்காங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் உள்ளவங்க தமிழ் லாங்குவேஜ் இதே மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் பாடியிருப்பாங்களா?
ஆமாம், நிச்சயமாங்க ஐயா
எல்லா லாங்குவேஜிலும் வேர்ல்டு ஃபுல்லாக பாடியிருப்பாங்க. அப்போ தமிழ் லாங்குவேஜும் அதில் இருக்குது.
பாடியிருக்காங்க. இருக்கு, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாடல்கள் அதில் பதிவாயிருக்கு.
நம்ம தமிழ் லாங்குவேஜில் எந்த பாட்டு வேணாலும் பாடலாம்.
எந்த பாட்டு வேணாலும் பாடலாம். எல்லா பாட்டோட மியூசிக்கும் அதில் லோடாயிருக்கு.
நம்ம ஒரு 30, 40, 50 வருஷத்துக்கு முன்னால் உள்ளவங்க ஆரம்பித்து இன்னைய தேதி வரைக்கும் உள்ள பாட்டு எல்லாமே இருக்குது.
ஆமாங்க ஐயா, நிச்சயமாக இருக்கு, இருக்கு, எல்லாமே இருக்குது.
எல்லாத்துக்குள்ள பிஜிஎம் இருக்குது, எல்லாத்துக்குள்ள லிரிக்ஸும் இருக்குது.
உங்களுக்கு வேண்டிய பாடல் அனைத்தும் அதில் இருக்குது.
சரிங்க. இப்போ நீங்கள் இந்த சொல்லக்கூடிய Smule ஆப்பை நம்ம மொபைலில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அதில் இருக்கக்கூடிய மெனுக்களை நம்மளுடைய அன்பர்களுக்கு கொஞ்சம் காமிச்சு விளக்கமாக சொல்ல முடியுமா?
நம்ம மொபைலில் ப்ளே ஸ்டோர் அதை ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. அதில் Smule SMULE Smule
Okay okay.
இதுதான் அந்த ஆப்.
ம்.
அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறேன். இப்போ நான் இன்ஸ்டால் கொடுத்துட்டேன். ஒரு நிமிடத்தில் அது இன்ஸ்டால் ஆகிடும் உங்களுக்கு. ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதை ஓப்பன் ஆகிடும். அது கேட்குற சில தகவல்கள்லாம் நீங்கள் ஆன்சர் கொடுத்துங்க. உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட்டை கூட இணைச்சிங்க. இப்போ அது என்ன கேட்குறது, எனது பகுதியில் உள்ள இசை, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இசையா அப்படின்னு. சரி, okay. Profile, active, song book, explore. இதில் வந்து நமக்கு 3 தான் தேவைப்படும். Profile, active, song book. அந்த சாங் புக் என்ற இடத்தில் நமக்கு வேண்டிய சாங் இருக்கும், ஏற்கனவே இருக்கும், நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கும். நமக்கு வேண்டிய பாடல் வேணும்னா இங்கே சர்ச்சில் போயிட்டு உங்களுக்கு ஒரு பாடல் வேணும். இப்போ எனக்கு வந்து இதில் இளையராஜா அவர்களின் பாடல் ஜனனி ஜனனி என்ற பாடல் எனக்கு தேவை. அதை நான் இங்கே டைப் செய்கிறேன். ஜனனி ஜனனி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாகவும் பாடலாம், இல்லை யாராவது பாடி வச்சுருந்தா அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தா இது ஒரு வீடியோ சாங்காக நான் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். சடைமார்குழலும் விடை வாகனமும்
கொண்ட நாயகனின் பொழிதேரத்திலே நின்ற நாயகியே இடவாரத்திலே.
நின்ற நாயகியே இடபாகத்திலே
ஜெகமோகினி சிம்மவாகினி
ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ
ஜெகமோகினி சிம்மவாகினி ஜனனி ஜெகமே ஜெகமே யகமே ஜெககாரணினி பரிபூரணினி.
வேகையுடன் சுயமாகி வந்து லிங்கரூபிணியே மூகாம்பிகையே
சம்மார்கங்களும் சப்ததீர்த்தங்களும்
அஷ்டயோகங்களும் நவயாகங்களும் பணிந்தேற்றுவதும் மலை மாமகளே.
தொழுபோக்கவளே மலை மாமகளே.
அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ
அலைமாமகளே கலைமாமகளே.
அலைமா மகள் நீ கலைமா மகள் நீ, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ.
ஜெகத்காரணி பரிபூரணி ஜனனி.
இப்போ பாடினது ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ பாடினதை திருப்பி நம்ம கேட்க போகிறோம் இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, கேட்குறோம்.
நம்ம பாடினதை நம்ம கேட்க போகிறோம்.
ஆமாங்க ஐயா.
ஆனால் பப்ளிஷ் பண்ணலை.
பண்ணலை. அதை கேட்டுட்டு அது சரியான முறையில் இருந்தால் தொடர்ந்து கொடுத்து அப்லோட் செய்யலாம். இல்லைன்னா டெலிட் செய்துட்டு மீண்டும் பாடலாம்.
எப்படி கேட்குது பார்ப்போம்.
குழலும் விளைவாதனி ஜெகம் நீ ஜெகக்காரணி பரிபூரணி.
சரி, இந்த பாடல் நமக்கு பிடிச்சிருக்கு, இதை அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னாக்க நேராக ஸ்டாப் பண்ணிவிட்டு கீழே தொடருக அப்படின்னு கொடுத்துட்டோம்னா அது நேராக போய் நம்மளுடைய ப்ரொஃபைலில் போய் சேவ் ஆகிடும். அதை நீங்கள் எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் எடுத்து கேட்டுக்கலாம். இதே பாடலை அந்த அம்மையாரும் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க.
இருக்கலாம். யாராவது பாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் டவுட்டு கிளியர் பண்ணிட்டு நீங்கள் நிச்சயமாக பாட ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம என்ன கேட்க போகிறோம்னா, கடைசியாக அந்த ப்ளூ லைன் வருது, ஒயிட் லைன் வருது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருக்காங்கன்னா ப்ளூ லைன் யாருக்கு வரும், ஒயிட் லைன் யாருக்கு வரும்? நம்ம ப்ளூ லைன் வரும்போது எப்படி ஆரம்பிக்கணும், ஒயிட் லைன் வரும்போது எப்படி ஆரம்பிக்கணும், பிஜி வரும்போது என்ன கலர் தெரியும் அப்படிங்கிற சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை கேட்டுட்டு அப்புறமா இதை பணம் கட்டி பாடணுமா பணம் கட்டாமல் பாடணுமா, பணம் கட்டி பாடுறதுக்கு என்ன ப்ரொசீஜர், பணம் கட்டாமல் பாடுறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு ரெண்டு வார்த்தை.
சொல்கிறேங்க ஐயா. நீங்கள் பாடும்போது எப்போதுமே சாங் புக்குக்கு போயிடுங்க. சாங் புக்கில் சாங் பாடுங்கள் அப்படின்னு நிறையா சாங்ஸ் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. பாடுங்கள் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து கேட்கும். டூயட், குழு, சோலோ, சேர்.
அப்படின்னா டூயட்டு குழு சோலோ ஷேர்னா
சேர் அதாவது டூயட், குழு, சோலோ அப்படின்றது வந்து பணம் கட்டி பாட வேண்டியது.
ஓகே.
சேர் அப்படின்னும் போது நம்ம யார் கூட ஜாயின் பண்ணி பாடக்கூடியது.
இப்போ ஜாயின் பண்ணி பாடுறது மட்டும் ஃப்ரீயாக பாடலான்னு சொல்கிறீங்களா?
ஃப்ரீ. ஆமாங்க ஐயா,
அந்த சோலோன்னா தனியாக பாடுறது, தனியாக பாடுறதுக்கு நம்ம ஒரு கம்மியான பணம் கட்டணும்,
தனியாக பாடுறது. ஆமாம், சோலோ, குழு, டூயட் இந்த மூணுக்கும் பணம் கட்டணும்.
பணம் கட்டணும்.
ஆமாம், சேருக்கு கட்ட தேவையில்லை, நம்ம எப்போ வேணாலும் இன்ஸ்டால் பண்ணி பாடிக்கலாம்.
ஷேருக்கு தேவை. ஓகே.
சேர் அப்படின்னு கொடுத்தோம்னா யார் கூடயா ஜாயின் பண்ணி பாடணும். ஏற்கனவே பாடி இருப்பாங்க அவங்க கூட. இப்போ ஒரு ஆடியோ சாங்கை நான் காட்டுறேன் தெளிவாக அவங்கள்ட்ட. அதில் வந்து இந்த ஸ்க்ரீன் உங்களுக்கு வந்திருக்கும். இதில் வந்து முழு பாடல் பாடவும் அப்படின்னு கொடுத்ததும் உங்களுக்கு லிரிக்ஸ் இங்கே ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
இந்த லிரிக்ஸில் பிஜிஎம் கேட்குதுங்களா?
ஆ, கேட்குது, நல்லா கேட்குது. ஆ,
இந்த ஒயிட் பகுதியில் இருக்கிறதெல்லாம் ஏற்கனவே அவங்க பாடி வச்சுருக்காங்க, அவங்க பாடியிருப்பாங்க.
அவங்க பாடி. ஓகே. ஆ.
இது ப்ளே பண்ணுற பாருங்க. இந்த நீல நிற பகுதியில் உள்ள லிரிக்ஸ் நம்ம பாட வேண்டியது.
ம். ரைட்டு.
இந்த மஞ்சள் நிற பகுதியெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பாட வேண்டியது.
ஆ, சேர்ந்து பாடு. ஓகே ஓகே. ம் ம் ம்.
இது போல் முழு சாங்கும் நீங்கள் பாடி எங்கே வேணாலும் நிறுத்திக்கலாம், தள்ளிக்கலாம், லிரிக்ஸை தள்ளி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆனால் அப்லோட் பண்ணும்போது அது சரியான முறையில் அப்லோட் ஆகி நமக்கு வந்துடும்.
ஓகே ஓகே
பாடலாக, ஒரு முழு பாடலாக வந்துடும். இப்போ நம்ம சாங் ஒன்று பாட போகிறோம். அதுக்கு பாடுங்கள் அன்று இணையும் போது இந்த மாதிரி கேட்கும். டூயட்னா நம்ம பாடி இன்வைட் பண்ணுறது, குழுன்னாக்க ஒன்றுக்கு ரெண்டுக்கு மேற்பட்டோர் இணைந்து பாடுறது.
ஓகே.
இப்போ டூயட் நீங்கள் ஒரு இன்வைட் போட போகிறீங்க அப்படின்னா அதுவே காட்டிடும்.
ம் ம்
பாருங்க, 7 நாளைக்கு ஃப்ரீ.
ம்
இன்னொன்று வந்து ஒரு மாதத்துக்கு 250 ரூபாய், ஒரு வருடத்துக்கு 490 ரூபாய்.
ம். ஒரு வருஷத்துக்கு 490 ரூபா தான். அதாவது ஒரு நாளைக்கு 2 ரூபா கூட ஆகலை.
ஆமாங்க ஐயா,
365 நாளுன்னா 490 ரூபான்னா 2 ரூபா கூட ஆகலை இல்லையா?
490 ஆகலை.
அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எக்ஸ்பென்ஸு நம்ம தனியாக பாடணும்னா கூட ஒரு 2 ரூபா செலவு தான், அதை விட கம்மி.
ஆமாங்க ஐயா, 2 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு குறைந்த செலவு தாங்க ஐயா,
ஆமாம், இணைஞ்சு பாடணும்னா தேவையில்லை. வேறு யாரோ ஒருத்தர் பாதி பாட்டு பாடி வச்சுருப்பாங்க, மீதி பாதி பாட்டு நம்ம பாடணும்.
தேவையே இல்லை. அது கூட இணைஞ்சு பாடணும்,
அதில் அவங்க எப்போ பாடியிருப்பாங்க, நம்ம எப்போ பாடணுங்கிற எல்லாமே அதில் வந்துடுது. நமக்கு எந்த குழப்பமும் கிடையாது.
வந்துடுங்க, நிச்சயம் வந்துடும், எந்த குழப்பமும் இல்லை,
இசை எந்த இடத்துல வருது, அவங்க எந்த இடத்துல பாடியிருக்காங்க, நம்ம எந்த இடத்துல பாடணும், இது எல்லாமே அதில் வந்துடுது.
வந்துடுங்க ஐயா,
ரொம்ப அற்புதமான விளக்கங்கள் சொன்னாங்க. இதில் நம்மளோட வாசகர்கள் அன்பர்களை வந்து இதில் என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அந்த கமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அடுத்த வீடியோ நம்ம மேக் பண்ணலான்னு இருக்கோம்.
நிச்சயம்.
இன்றைக்கி உங்களுடைய நேரத்தை நிறைய நேரம் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி.